அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம் நாள்தோறும் பார்க்குறதும் கூட நல்லது தான். அதில் குறிப்பிட்டு ஒவ்வொரு சில மாற்றங்கள் இப்போது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை எழுதிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முதலாவதாக நாம் இப்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அல்லது உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து நீங்கள் விடுபடணும், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது நல்லதுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்கிறதும் சிறப்பு தான். அதே போல மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க பணத்தை யாருக்கிட்டையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பணத்தை யார்கிட்ட இருந்தும் நீங்கள் கை நீட்டி வாங்காமல் இருக்கணும். அதே போல் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். ஒரு சிலர் வந்து அது இது சொல்லி உங்ககிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்து உங்ககிட்ட இது போன்ற விஷயங்கள்லாம் சாதிச்சுப்பாங்க. ஆனால் இப்போது அது போன்ற விஷயத்துலலாம் நீங்கள் எதுலேயும் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செலவையும் கொஞ்சம் குறைத்துக்கிறது நல்லது. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி நீ வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அப்படி என்னால் அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் இருந்தே பெருமாளுடைய படத்துக்கு முன்பு அவரை மனதார நினைத்து வழிபாடு செய்து பண பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மைதான். அந்த வகையில் பண பிரச்சனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறாரு. இதன் காரணமாக நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்னும் மன தைரியமும் திறமையும் அதிகரிக்கும். இனி வரக்கூடிய இந்த நாட்களில் நிதி இழப்புகளை தவிர்க்கணும். பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன மாதிரியான இந்த கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் பெற போறீங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இது நாள் வரைக்கும் நமக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்கான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் மேஷராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு இந்த சிவன்மலை கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த செயலை எடுத்தாலும் அதில் நீங்கள் நல்ல ஒரு திட்டம் தீட்டி அந்த செயலை செயலை மேம்படுத்துவது தான் ரொம்ப நல்லது. இந்த கா மேலும் இந்த காலப்பகுதியில் மன தைரியமும் திறமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதத்தினுள்ள நீங்கள் பண இழப்புகளை சின்ன சின்னதாக தவிர்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பணம் தொடர்பான விஷயங்களில் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. இவ்வளவு நாள் அந்த மாதிரியாக நான் எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட இனிமேல் நீங்கள் அதிகமான அக்கறை செலுத்தினா மட்டுமே அந்த பணத்தை உங்களால் தக்க வைத்து கொள்ள முடியும். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலில் திட்டமிடுவது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுடைய பேச்சை கேட்கறது அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக பயணம், முக்கிய பிரம பிரமுகர்களுடைய சந்திப்பு, இவையெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்கிறது சிறப்பு. உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இனி வரக்கூடிய காலகட்டம் அமையும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம். பணியிடத்தில் உங்களுடைய பொறுப்புகளை சரியாக செய்வதோடு மட்டும் இல்லாமல் சில மோசமான விஷயங்களை கூட புறக்கணிக்க முடியும். அது புறக்கணிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியும், புதிய வாய்ப்புகளை அடைய முடியும். மேலும் உங்களுக்கு இதுவே சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீங்க. அவர்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளவும் இதுவே உங்களுக்கு சரியான நேரம். காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. லேசான உடற்பயிற்சி செய்ய மறக்காதீங்க. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகாவை முயற்சி செய்வது நல்லது. நிதி தொடர்பான விஷயங்களில் புத்திசாலித்தனமான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்க வேண்டாம். அதில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியுமே போட்டு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் மிகவும் நன்மையான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த விஷயத்துக்குமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எடுத்தம் கவுத்தனே எதையுமே பேசக்கூடாது. அது வந்து உங்களுக்கு சில நேரம் உங்களுக்கு ஒரு கெட்டதாக கூட அமையலாம். அதனால் நீங்கள் எதையுமே யோசித்து பேசுறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சிட்ருக்கலாம். இந்த வகையில் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, அது ரொம்ப சிறப்பு. அப்படி என்னால் போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் நவக்கிரக வழிபாடு மேற்கொள்ளும் போது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்குது. அதாவது ஒருத்தங்களுக்கு நாம் இந்த கிரக வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது எதை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு, எந்த கடவுளை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னே தெரியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இப்படி நவக்கிரக வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக நல்லதொரு பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க, அதே போல் நவகிரக வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதே போல் இந்த பிறந்திருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு மேசராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதால அதற்கான முயற்சிகளை எடுங்க. எந்த விஷயத்தையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பேசுகிறது தான் நல்லது. எதையுமே யார்கிட்டையும் எடுத்தம் கவிழ்த்தன்னு பேசக்கூடாது. மேசராசிக்காரங்க இந்த வரக்கூடிய நாட்களில் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தரவும் செயல்களில் ஈடுபடவும் அறிவுறுத்துகிறாங்க. உடல்நிலையில் அக்கறை செலுத்துவது ரொம்ப அவசியம். சளி போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலமாக உடல் நலனை நல்ல முறையில் மேம்படுத்த முடியும். க மேலும் மாணவர்கள் கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பண வரவு ரொம்பவே திருப்திகரமானதாக இருக்குது. எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உங்களுக்கு நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் ராசி பலன்கள் கணிக்கப்படுது. மேச ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரியான பலன்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் அதை கவனித்து பார்க்குறது நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வது நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேசராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.